சம்ஸ்கார் பாரதி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தீபாவளி பேரை கேட்டவுடனே சும்மா அதிருதில்ல, எங்கே பார்த்தாலும் வான வேடிக்கைகள், பட்டாசு, அப்படி இனிப்புகள், பட்டுப்புடவைகள், புதிய ஆடைகள், எல்லா விதமான ஒரு வணிக ரீதியாகவும் மனதிற்கு மிக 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 சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு பண்டிகை தீபாவளி. இந்த பாரத தேசத்தில் வடக்கோ தெற்கோ கிழக்கோ மேற்கோ அத்துணை பேராலையும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகை. வசதி இருக்கிறவரோ இல்லாதவங்களோ வயதானவர்களோ குழந்தைகளோ எல்லோருக்கும் தீபாவளின்னா ஒரு சந்தோஷம். இந்த சந்தோஷம் அறத்தின் வழியிலான சந்தோஷம் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே என்று சொன்ன பரந்தாமன் அநீதியை அழிப்பதற்காக, அநீதி செய்தவன் தன் மகனாகவே இருந்தாலும் தாயும் தந்தையும் சேர்ந்து அந்த மகனை கொன்றதனால் பாதிக்கப்பட்டவர்கள் கொண்டாடியது தான் இந்த பண்டிகை. எப்படி தெரியுமா? வராக அவதாரத்தில் வராகமூர்த்திக்கும் பூமி தேவிக்கும் பிறந்த மகன் தான் நரகாசுரன். யுகங்கள் கடந்தும் அவனுடைய அநீதி தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. அப்படி இருக்க பட்சத்தில் ஒரு உயர்ந்த உச்சகட்டமாக அவன் என்ன பண்ணான்னா, தேவ மாதா, தேவர்கள் எல்லாருடைய அம்மா அதித்தியுடைய குண்டலத்தை அவிழ்த்து, அதாவது ஒரு அணிகலனை அவிழ்த்து போடுறதுங்கிறது அந்த பெண்ணுக்கு அவர்கள் செய்யக்கூடிய ஒரு அவமரியாதை. அப்படி ஒரு அவமரியாதையை அவன் தேவமாதா அதிதிக்கு செய்ததற்கு பின் இதுக்கு மேலே இவன் கொடுமையை தாங்க முடியாதுன்னு சொல்லி மகாவிஷ்ணு கிருஷ்ணாவதாரத்தில் கூட பூமி தேவியின் அம்சமான சத்யபாமாவுடன் போருக்கு செல்கிறார். ஏன்னா இந்த நரகாசுரன் என்னுடைய தாயை தவிர வேறு யாரிடமும் நான் யாராலும் நான் கொல்லப்படக்கூடாது என்று ஒரு வரம் வாங்கினதுனால சத்யபாமாவை கூட்டிக் கொண்டு போய் இவர்கள் இருவருமாக நரகாசுரனை கொன்று அவனுடைய ஊரான பிராஜ்யோதிஷ்டிரம், இப்போ இருக்கிற அஸ்ஸாம், அங்கே சிறைப்பட்டிருந்த பதினாறாயிரம் பெண்களை விடுவித்து அந்த பெண்கள் மகிழ்ந்து கொண்டாடியது தீபாவளி என்று நம்மிடையே ஒரு கதை நிலவி வருகிறது. இன்னொரு செவி வழி செய்தி என்னவென்றால், ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி தென்னிலங்கை சென்று அழித்து வெற்றி பெற்று விஜயதசமி அன்றிலிருந்து இருபத்தி இரண்டு நாட்கள் கழித்து அவர் பாரதம் திரும்பி அயோத்தி மாநகர் புகுந்த பொழுது அந்த அமாவாசை தினத்தன்று அந்த வெற்றி நாயகனை வரவேற்பதற்காக மக்கள் வரிசையாக விளக்கேற்றி வைத்து அவரை வரவேற்றனராம். தீபாவளி என்றால் தீப ஆவளி, தீபங்களின் வரிசை. அப்படி வரிசையாக விளக்கேற்றி தன்னுடைய மன்னனை மக்கள் வரவேற்ற தினமாகவும் ஒரு சாரார் இதனை கொண்டாடி வருகின்றனர். மகாலட்சுமி பாற்கடலை கடைந்த பொழுது அவள் வெளிப்பட்ட தினமாகவும் இந்த நரக சதுர்த்தசி வட மாநிலங்களிலே மகாலட்சுமி பூஜையாகவும் கொண்டாடப்படுகிறது. எப்படி கொண்டாடினாலும் அந்த உணர்வு கஷ்டப்பட்டவர்களை பகவான் விடுவித்தான் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை நாம் வழி வழியாக கொண்டாடிட்டு வர்றது தான் பாரதத்தின் தீபாவளி. இந்த பாரதத்தில் பல்வேறு இடங்களில் பல விதமாக தீபாவளி கொண்டாடுகிறது கொண்டாடப்பட்டு வருகிறது. நம்முடைய திருச்சி ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீரங்க பெருமாள் இந்த தீபாவளியை ரொம்ப அழகாக கொண்டாடுவார். பொதுவாக தீபாவளிக்கு மாப்பிள்ளைகளுக்கு அவர்தம் மாமனார் மாமியார்கள் சீர் செய்வது வழக்கம் நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தில். அந்த சமயத்தில் ஸ்ரீரங்கநாதர் ஸ்ரீரங்கநாயகிக்கு நம்மாழ்வாரே தாயார் தந்தையாராக வழங்கி வருகிறார். நம்மாழ்வார் பெற்ற நம் செல்வமே என்றுதான் நம்ம ஸ்ரீரங்கநாயகி தாயாரை அழைப்பது வழக்கம். அதனால் அன்றைக்கு ஜாலி அலங்காரம் என்னும் ஒரு பணமுடிப்பு சீரெல்லாம் நம்மாழ்வார் தன்னுடைய மாப்பிள்ளையாகிய ரங்கநாதருக்கு கொடுப்பார். ரங்கநாதர் அரசர் அல்லவா, தன் கீழே பணிபுரியும் அத்துணை பேருக்கும் இன்று வரை கோவிலில் பணிபுரியக்கூடிய அத்துணை பணியாளர்களுக்கும் அன்றைக்கு எண்ணெய், சீயக்காய், புது துணிகள் எல்லாம் ரங்கராஜனால் வழங்கப்பட்டு வருகிறது. இப்படி பண்டிகைகள் நம் கலாச்சாரத்தின் சாளரங்கள். ஒவ்வொரு அரசனிலிருந்து இறைவனிலிருந்து குழந்தைகள் வரை அத்துணை பேரையும் அறம் நிலைநாட்டப்பட்ட சந்தோஷத்தை நம்மிடையே சொல்ல வரும் இந்த தீபாவளியை அறத்தின் திருநாளாக கொண்டாடுவோம். பாரத தேசத்தின் அத்துணை பேருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி.